வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையுடைந்த தேகத்தில் வன்மை வேண்டும், சூழ்ச்சிதனை வஞ்சகத்தை தொகையாக எதிர்நிறுத்தி தூள் தூளாக்கும் கால் சிந்தை மரசிகள் மிக வேண்டும். வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையுடைந்த தேகத்தில் வன்மை வேண்டும், வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுதின் காதனிலே, எங்கள் தந்தைய நாடெனும் போதினிலே பக்தி பிறக்கும் முக்தி.
சாம்பார்
கனியடி ஏறிய சுளையும் முற்றல் களையடி ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சி பாகிடி ஏறிய சுவையும் நனிபுசு பொழியும் பாலும் தண்ணீர் நல்கிய குளிர நீரும் இனியன என்பேன் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர்.
போதுண்டா போதுண்டா செல்வமா,
சென்னல் மாற்றிய சோறும் பசிதினேக்கிய கரியின் வகையும் தன்னிகர் தானிய முதரை கட்டி தயிரோடு மிளகின் சாரும் உன்னை வளர்ப்பனர் தமிழா இறை உணர்வை வளர்ப்பது தமிழே.
போதுண்டா செல்வமா. Thank you.
எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
Chutney sambar நிறையா இருக்குங்க சார்.
கண்ணகி முக்தி அடைந்த மலையாக கருதப்படுகிறது.
தக்காளி சட்னி
ஒரு தீமை நடக்கின்ற பொழுது அந்த தீமையை எதிர்த்து போராடியவள் கண்ணகி. மன்னவன் பிறகு உணர்கிறான், ஒரு தீமை நடப்பதற்கு முன்பாகவே ஒரு மனிதன் தெரிந்திருக்க வேண்டும்.
பொறுமையா பொறுமையா ஐயா ஐயப்பன் மெல்ல மெல்ல ஒன்றும் அவசரம்
வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூர் போல கெடும்னு வள்ளுவர் சொல்வார். ஒரு மன்னவன் தவறு செய்தால் அது நாடே தவறு செய்ததாக அர்த்தம்.
பாதி ஊற்றுக்க போ.
அதை உணர்ந்த கண்ணகி தன்னுடைய கால் சிலம்பை உடைத்து காட்டி என்னுடைய பரல்கள் மாணிக்க பரல் என்று நிரூபிக்கிறாள்.
ஏ செல்லம், உனக்கு என்ன வேணும்? வாடா, பூரி இருக்கா?
அதை உணர்ந்த மன்னவன் தன் உயிரை தியாகம் செய்து விடுகிறாள்.
சூப்பரா வச்சிருக்காங்க.
மன்னருடைய துணைவியாரும் தன் உயிரை தியாகம் செய்து விடுகிறார்.
நான் பார்த்து விடுங்க, சின்ன பாத்து அருமையா வச்சிருக்காங்க.
இப்படித்தான் அந்த காலத்து மன்னர்கள் நீதி நிலைநாட்ட தன் உயிரை தியாகம் செய்தார்கள். பிறகு மன்னன் தவறு செய்து விட்டான் என்று
நிறைய இருக்கு, கொஞ்சம் ஊத்துங்க. அந்த மாலா பக்கத்துல இருக்கு.
உலகம் உணர்ந்தது. மன்னன் தவறு செய்தால் அந்த நாடே தவறு செய்ததாக அர்த்தம். ஆகினால் கண்ணகி தன் கோப கனலை தீமை நடப்பதை ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உணர்ந்து,
ஐயா இட்லி எனக்கு ஊத்துனா கூட. ஒரு நிமிஷம் உட்காரு சாமி, ஒரே ஒரு நிமிஷம் உட்காரு.
அதெல்லாம் புராண கதை. ஒரு சில கதைகள் இருக்கலாம், இடைச்செருகல் இருக்கலாம்.
ரொம்ப ரொம்ப ஊத்துனாதயா, தண்ணி பத்தாது.
ஒரு நாடு நல்லதை நோக்கி நகர வேண்டும், தீமையை நோக்கி நகரக்கூடாது.
போதுங்க. இல்லப்பா குடிங்க இல்லையா?
அந்த வகையில் கண்ணகியானவள் தீமையை விட்டு நல்லதை நாடி தன்னுடைய இறுதி காலத்தை முக்தி நிலையை அடைந்து மலையுச்சிக்கு சென்று இறை
ஆமா உள்ள வைய.
ஆற்றலோடு கலந்து விட்டார் என்பதைத்தான் இந்த சுருக்க வரலாறு கூறுகிறது.
எனக்கு ஒரு இட்லி மட்டும் கொடுப்பா.
நாம் அதை நோக்கி நகர்கிறோம்.
வேணாம்டி.
நாம் முக்தி அடைகிறோமோ இல்லையோ, கண்ணகி மேல் இருக்கிற அந்த பக்தியை, அந்த ஒழுக்கத்தை நாம் பின்பற்ற வேண்டும்.
ஐயப்பா சாம்பார் வாங்க வா. சரி இரு, உனக்கு வேணுமா?
ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பல கற்றும் கல்லார் அறிவிலார் பண்புடையார் பட்டுண்ட உலகம் அகுதில் அகுதென்றில் பண்புக்கு மாய்வது என்று புரிந்து கொண்டு நாம் நடக்க வேண்டும்.
போப்பா, அந்த இட்லி வாங்கிட்டு வாங்க. வையடினா கேட்க மாட்டான்.
நானும் முயற்சி செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருந்தா கூட யாருக்காச்சும் கொடுப்போம்.